சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்களுடைய அரசு பணி கனவை நனவாக்குவதற்காக நாள்தோறும் நம்ம உங்களுக்கு பயிற்சிகள், தேர்வுகள், தேர்வை குறித்த வழிகாட்டிகளானது உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துட்ருக்கோம். எந்த அளவில் நீங்கள் படிக்கணும், நீங்கள் எதை படிக்கணும், நீங்கள் படிக்க வேண்டிய தகவல்களை நம்ம தொகுத்து கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே கொடுக்கக்கூடிய இந்த தகவலை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், வேறு எதையுமே பார்க்க வேண்டாம். தேர்வை எளிமையாக எதிர்கொள்ளலாம், எந்த வித டென்ஷனும் வேண்டாம், எந்த வித ஹார்ட் ஒர்க் இல்லாமல் எளிமையாக வந்து பார்த்திங்கன்னா PGTRB தேர்வை அணுகி வெற்றி பெறுவதற்கான வழிமுறைகளை சேலஞ்சோட இதை மட்டும் பாருங்கன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் நம்ம உருவாக்கி கொடுத்துட்ருக்கோம். அதன் அடிப்படையில் இன்று நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது GK, general knowledge. இது PGTRBல 10 வினாக்களை உள்ளடக்கியது. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒன்லைனர் மெட்டீரியல் தயார் பண்ணியிருக்கோம். ஏற்கனவே நான் உங்களுக்கு பல வீடியோக்களில் சொல்லியிருக்கக்கூடிய தகவல் தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு கூடிய விரைவில் அப்லோட் பண்ணுவோன்னு. அதன் அடிப்படையில் இன்று one line question and answer நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ அது எப்படி யூஸ் பண்ணணும், அது எப்படி இருக்கும், அதை குறித்த ஒரு முழுமையான தகவல் தான் இந்த வீடியோ. அது மட்டும் இல்லாமல் இந்த PGTRB எக்ஸாமிற்கு GKக்கான டாபிக் என்ன, என்னென்ன டாப்பிக்கை ப்ரிப்பரேஷன் பண்ணணும், ஸோ அதையும் உங்களுக்கு ஃபஸ்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். பண்ணிவிட்டு அந்த ஒன்லைனருக்குள்ளே நம்ம போகும்பொழுது ஆசிரியர்களுடைய வெற்றி என்பது உறுதி. நீங்கள் படிக்க மட்டும் ஆரம்பித்தா போதும், இங்கே கொடுக்கக்கூடிய தகவலானது உங்களுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்துக்கும் வேலை இல்லை. ஸோ முதல்ல உங்களுக்கு General knowledge சொல்லி எடுத்துக்கிற பட்சத்தில் ஃபஸ்ட்டு யூனிட் 1 பார்த்தீங்கன்னா இந்தியன் ஹிஸ்ட்ரி. ஸோ இந்தியன் ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சியன், மிட்வெல், மாடர்ன். ஸோ இதை ஃபுல்லாமே உங்களுக்கு கவர் பண்ணி இந்த சிலபஸ் ஆனது கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்தியன் ஹிஸ்ட்ரியில் ஹிஸ்ட்ரி ஆஃப் இந்தியா, அதாவது வேதிக் பீரியட். அந்த வேதிக் பீரியடை ஆரம்பித்து 1526, 1526ங்கிறது முதலாம் பானிபட்டு போர், சரிங்களா? முகலாயருடைய சாம்ராஜ்யம் ஆரம்பிக்கக்கூடிய பகுதி. அதுல வந்து 1947 ப்ரீ இந்தியா, அதே மாதிரி மாடர்ன் இந்தியா. ஸோ இந்த சுதந்திரம் வரைக்கும் இருக்கக்கூடியது யூனிட் 1 இந்தியன் ஹிஸ்ட்ரி. ஸோ இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 2 இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்.
இந்திய அரசியல் அமைப்பு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேசிக்கான இன்ஃபர்மேஷன் தான் உங்களுக்கு சிலபஸாக கொடுத்துருக்காங்க. மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி ஆஃப் தமிழ்நாடு, மொத்தம் இந்தியன் ஹிஸ்ட்ரி இருந்துச்சு. மூன்றாவது unit history of Tamil Nadu, Tamil Nadu சங்க காலம், சேர சோழ பாண்டியர்கள், அவர்களுடைய ஆட்சி முறை, கலை, கட்டிடம், ஸோ அந்த கான்செப்ட், சமயம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்ன செஞ்சுருக்காங்க, மூன்றாவது டாபிக். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து ஜியாகிரபி ஆஃப் தமிழ்நாடு, தமிழ்நாட்டினுடைய புவியியல் அமைப்பு, ஜியாகிரபி ஆஃப் தமிழ்நாடு. ஸோ அதை இங்கே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பாருங்க, பவுண்டரிஸ், ஆறுகள், ஸோ அந்த மாதிரி நில எல்லைகள், அது ஒரு கான்செப்டாக. அடுத்த யூனிட் 4 பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆளுமைகள், அதுதான் டாபிக். அதில் புக்கு அந்த ஆதர்ஸ், அதே மாதிரி ஃபோர்ட்ஸு, அது மாதிரி அப்ரிவேஷன், எவ்ரிடே சயின்ஸு. யூனிட் 7 வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரிடே சயின்ஸ். எவ்ரிடே சயின்ஸ்னால் தினமும் நம்ம பயன்படுத்தக்கூடிய அறிவியல் முறைகள், அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய யூனிட் 7. யூனிட் 8 பொறுத்த வரைக்கும் கரண்ட் அஃபேர்ஸ். ஸோ இந்த 8 டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா 10 வினாக்கள் இருக்குது. இந்த 10 வினாக்கள் நம்மளுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த 10 வினாக்களையும் நீங்கள் எளிமையாக எதிர்கொள்வதற்கு ஏதுவாக நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக நம்ம என்ன செஞ்சுருக்கோம், 10,000 கொஷின் அண்ட் ஆன்சர். அந்த 10,000 கொஷின் அண்ட் ஆன்சரில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய வினாக்களாக, ஏன்னா நம்ம உங்களுக்கு இதற்கான ஸ்டடி மெட்டீரியல் 334 பக்கங்களுடைய ஸ்டடி மெட்டீரியல் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதை நீங்கள் நேராக படிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. ஸோ அந்த ஸ்டடி மெட்டீரியல்ல இருந்து உங்களுக்கு தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய வினாக்களாக ஒரு 3000த்திற்கும் மேற்பட்ட வினாக்கள் ஃபஸ்ட்டு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். அதை ஃபஸ்ட்டு நீங்கள் முடிச்சிடணும். அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த 8 யூனிட், சரிங்களா. முதல் யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கொடுத்துருக்கோம், history of India, second unit Indian constitution, third unit history of Tamil Nadu, அதுக்கடுத்து ஜியாகிரபி ஆஃப் தமிழ்நாடு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பர்சனாலிட்டிஸ், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா sports and game, abbreviation, everyday science, current affairs. So இதை வந்து பார்த்தீங்கன்னா டாபிக் வைஸாக அடுத்து நம்ம என்ன செய்றோம், இந்த மெட்டீரியலை அப்படியே ஒன்லைனராக நம்ம கன்வெர்ட் பண்ணுறோம். ஏன்னா இந்த மெட்டீரியல் நிறைய ஆசிரியர் வாங்கி படிச்சுட்டு இருக்கிற பட்சத்தில் அவங்களுக்கு தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய 3000 ஒருவரி வினா விடைகள் நம்ம தயார் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மெட்டீரியலை அப்படியே ஒன்லைனராக அந்த டாபிக் வைஸாக உங்களுக்கு க்ரியேட் பண்ணுறோம். அது இனி ஓரிரு வாரங்களில் அதையும் உங்களுக்கு கொடுத்துட்டோம்னா ஒன்லைனர் மெட்டீரியல் ரெடி. ஸோ இதை மட்டும் அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், PGTRB எக்ஸாமை எளிமையாக நம்ம நினச்சிடலாம், கிளியர் பண்ணிடலாம். ஸோ அப்போ இந்த மெட்டீரியலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், இப்போ நம்முடைய சுபிக்குழுவில் டெஸ்ட் பேஜ் நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டுட்டு போகிறோம். அந்த டெஸ்ட் பேஜ் ஆசிரியர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட் குரூப்லேயே இந்த மெட்டீரியலுடைய PDF நம்ம கொடுக்குறோம். ஸ்டடி மெட்டீரியலுங்கிற ஃபோல்டரில் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ ஆன்லைன் மெட்டீரியலாக உங்களுக்கு கொடுக்குறோம். அதை ஓப்பன் பண்ணி உங்களுடைய ஃப்ரீ டைமில் ஒரு நாளைக்கு ஒரு 100 கொஷின்ஸ் அந்த கான்செப்டில் நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். எளிமையாக இதை என்ன செஞ்சிடலாம், கிளியர் பண்ணிடலாம். ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் ஆன்லைனுடைய சாம்பிள் சொல்லி நம்ம நினைச்சிரோம், இந்த தகவலை பார்க்குறோம். ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியாளர்களால் உருவாக்கப்பட்ட பகுதி, சுபிக்குழுவினுடைய ஆசிரியர்களால் உருவாக்கப்பட்ட பகுதி, பொது அறிவு தேர்வில் எதிர்பார்க்கப்படும் 3000 ஒருவரி வினாவிடை பகுதி, 10க்கு 10 உறுதியான தகவல். ஸோ முதல்ல ஒன்றாவது கொஸ்டினில் ஆரம்பிக்கக்கூடியது 3000 கொஸ்டின் வரைக்கும் எல்லா டாப்பிக்கையுமே கவர் பண்ணி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கியிருக்கோம். ஸோ இதில் இருக்கக்கூடிய கொஸ்டினை அப்படியே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எளிமையாக நீங்கள் படிக்கக்கூடிய அளவிற்கு தகவல்கள் கொடுத்துருக்குறோம். ஸோ ஆன்சர் போல்டு பண்ணி கொடுத்துருக்கறனால உங்களுக்கு இன்னியும் எளிமையாக படிக்க முடியும். ஸோ அந்த அளவிற்கு ஒவ்வொரு தகவலுமே இங்கே நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக நம்ம என்ன செஞ்சிடறோம், உங்களுக்கு தொகுத்து கொடுத்துறோம். ஸோ இந்த மெட்டீரியலை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 338 பக்கங்களை உடையது இந்த ஒன்லைனர். தேர்வில் எதிர்பார்க்கக்கூடியதாக எல்லா சப்ஜெக்டையும் நம்ம மெர்ஜ் பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டாபிக் வைஸாக ஒன்லைனர் மெட்டீரியல் படிக்க வேண்டியது அதையும் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். சுபைக்குழு ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். அனைத்து தகவலின் தொகுப்பு இது. ஜிகே பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதே கிடையாது. இது உங்கள் கையில் இருந்தாலே போதும். வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.